Nee Naan Kaadhal serial பொறுத்தளவு இனிய எபிசோட்ல கோர்ட்ல இருந்து நேரா அப்படியே வீட்டை காமிக்கிறாங்க. நம்ம ராகவுக்கு ஆரத்தியெல்லாம் எடுத்து உள்ளார கூட்டிக்கிட்டு போறாங்க. உள்ளார போன உடனே சுந்தரி பிரச்சனைய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் abi தான் அப்படிங்கிற மாதிரி அபிய திட்ட ஆரம்பிக்கிறாங்க நம்ம சுந்தரி. நம்ம அபியும் வந்து நான் ஒத்துக்கிறேன், நான் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். இப்ப எனக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்க, கொடுக்கறதா இருந்தா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி விரக்தியில பேசுற மாதிரி நம்ம abi பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பாட்டி சும்மா இருப்பாங்களா? நம்ம சுந்தரி வாயை அடக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வேலையை பார்த்துக்கிட்டு போங்க, இதுக்கப்புறம் நம்ம பார்த்து இருந்துக்கணும். இப்ப இந்த ரூபத்துல வரலனாலும் இன்னொரு ரூபத்துல வந்து எதிரிங்க நம்மளை வந்து ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம இதுக்கப்புறம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது தான் நம்மளோட வேலை அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு எல்லாத்தையுமே அனுப்பி வச்சிடுறாங்க. ரூமுக்குள்ள போன உடனே நம்ம ராகவும் அபியும் பேசிக்காம அப்படியே அமைதியாவே இருக்கிறாங்க. நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா கதவுல தன்னோட கையில எல்லா இடத்துலயும் சாரி சாரி அப்படின்னு எழுதி நம்ம raghav கிட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி கேட்கறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு raghav எதுவுமே பேசவே இல்லை. அதுக்கு abi வாயை திறந்தே கேட்டுறாங்க, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க, நான் தான் சாரி கேட்கறேன்ல, ஒண்ணு மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா மன்னிக்கலன்னு சொல்லுங்க, உங்களுக்காக தானே இப்படி நான் கோர்ட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு உண்மையை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு abi பேசுறாங்க. நம்ம raghav வந்து பாத்தீங்கன்னா அதான் குற்றவாளி இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா, அப்புறம் என்ன, நீ செஞ்ச பெரிய பெரிய தப்பெல்லாம் என்னால மன்னிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம raghav அந்த பழைய இதெல்லாம் அப்படியே நினைச்சு அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அபிக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. அதுக்கப்புறம் போயிட்டு raghav படுத்து தூங்கிடுறாப்புல. நம்ம abi இதுக்கப்புறமும் நம்ம இங்க இருக்கக்கூடாது, நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. மறுநாள் காலையில பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு நான் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாட்டி அஞ்சலி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. இல்லை இல்லை நான் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு அப்படின்னா நீ தனியா போக வேணாம் அப்படின்னு நம்ம முரளியை தான் போய் ட்ராப் பண்ணிட்டு வர சொல்றாங்க. ஸோ இன்னி எபிசோட பொறுத்தவரை இதுதான் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.